ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் காயத்ரி. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சூப்பரான அட்டகாசமான Andhra style gongura pachadi தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வாசியாக சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஒன்ஸ் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பச்சடி செய்யும்போதே ஒரு ஒரு ஸ்டெப்பாக நல்லா நோட் பண்ணி செய்யணுங்க. இப்போது இந்த கீரையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் போட்டு அலசி ஒரு வெள்ளை துணியில் போட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கணும். நான் ஆல்ரெடி ஏற்கனவே கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நேராக குக் பண்ண போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேனில் ஒரு கப் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்தா போதும். ஆனால் ஆந்திரா ஸ்டைலுன்றதுனால பயங்கரமாக காரமாக சாப்பிடுவாங்க. நான் மீடியமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். இருக்கும்போது தீஞ்சிராத பார்த்துக்கோங்க. ஏன்னா தீஞ்சிச்சுன்னா வாசனையாக டேஸ்ட்டு மாறிடும். அவ்வளோதாங்க, மிளகாய் வறுப்பட்டுடுச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மிளகாயை இப்போ வறுத்து எடுத்தோம் இல்லைங்களா, அதே எண்ணெயில் நம்ம கீரையும் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கும் போது தாங்க கீரை வந்து ரொம்ப நாளைக்கு வரும், கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை வந்து கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் நல்லா சூப்பராக வதங்கி சுருண்டு வந்துடுங்க. பார்த்திங்களா எந்த அளவுக்கு கலர் மாறி நல்லா சுருண்டு வந்திருக்கு. ஒரு கப் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. இன்னும் நல்லா சுருண்டு வரணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சுருண்டு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம கீரையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை சைடில் வச்சுருவோம். கடாயில் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெய் எதுவும் விடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு பூண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். கீரையை வதக்கணும் இல்லைங்களா, அதே பாத்திரத்தில் நான் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது தண்ணி சேர்த்துட்டு இதுலேயே ஒரு நூற்றி ஐம்பது கிராம் புளியை நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த புளி வந்து நீங்கள் நல்லா கொதிக்க விட்டு இது சைடில் அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் இப்போ நம்ம மிளகாயெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிளகாயை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது ஐம்பது கிராம் மிளகாய் எடுத்திருக்கேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதுலேயே வறுத்து வச்ச வெந்தயத்தையும் சேர்த்து இது ஒரு பல்ஸ் மூடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது பூண்டு வறுத்து வச்சுருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கிறேன். இது கூடிய கல்லுப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது அரைச்சி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம்.
ரொம்ப நைஸாக அரைக்கணும் ஒன்றும் இல்லை, திப்பி திப்பியாக இருந்தாலே போதுமானது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக அரைச்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதே மிக்சி ஜாரில் நம்ம கீரையை சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கீரையும் மிளகாயும் அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி புளியை வந்து இப்போ புளியை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஜல்லடியை வச்சு நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டி பதமாக இருக்குது. பச்சடி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு சூப்பராக மணமாக இருக்குங்க. இப்போது தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் இரநூறு கிராம் எண்ணெய் சேர்த்துட்டேன். மொத்தம் நானூறு கிராம் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேங்க. பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் சூடான பின்னாடி ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை ஒரு பிடி, நாலு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நல்லா இது கலந்து விட்டுடுங்க. இது ஆறின பின்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கீரை, அது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா எண்ணெய் வந்து எல்லா சைடும் நல்லா பரவுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுடக்கூடாது, சும்மா லைட்டாக சூடு ஏறினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு உப்பு ஓகேவாக இருந்தால் வேண்டாங்க, இல்லை கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பச்சடிக்கு. அவ்வளோதான், நம்ம பச்சடி சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸில் ரெடி ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ இதை ஆற விட்டு அவ்வளோதாங்க, நம்ம கோங்குரா பச்சடி சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம பச்சடி செஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.